ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எந்த மாதிரியான கேள்விகளை நாம் யாரிடமும் கேட்கக்கூடாது? நான் ஒரு 10 கேள்வியை சொல்கிறேன். அது இல்லாமல் உங்களுக்கு இன்னும் பல கேள்வி தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலைக்கு செல்பவர்களிடம் அவர்களின் சம்பளம், அதான் 1. 2 திருமணம் ஆகாதவர்களிடம் எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. 3, திருமணம் ஆனவர்களிடம் ஏன் இன்னும் உங்களுக்கு குழந்தை பிறக்கலை அப்படின்னு கேட்கக்கூடாது. 4, பொது இடத்தில் வைத்து அவர்களின் வயது, யாரோட வயதாக இருந்தாலும் பொது இடத்துல கேட்கக்கூடாது. 5, ஏன் என்னை அந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடலை, அதான் கூப்பிடலைன்னு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் அதை கேட்டு 2 பேரும் சங்கடமான நிலைக்கு போகணும்? 6, ஏன் நீங்கள் குண்டாக இருக்கீங்க, எடையை குறைக்க ட்ரை பண்ணலாமே இப்படின்லாம் கேட்கக்கூடாது. 7, உங்களுக்கு முடி கொட்டுறது போல் இருக்குதே, அப்படி இல்லைன்னா முகத்தில் பருக்கள் அதிகமாக இருக்கே ஏன், இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. நீங்கள் சொல்லி தான் இது அவங்களுக்கு தெரியணும்னு இல்லை, அதை கேட்டு ஏன் அவங்க மனசை புண்படுத்தணும்? 8, அன்னைக்கு அந்த பொண்ணோட இல்லை ஆணோட உங்களை பார்த்தனே, என்ன லவ்வா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன் சோகமாக இருக்கீங்க இப்படி கேட்கறதுனால அவங்க இன்னும் சோகமாக உணர்வார்களே ஒழிய எதுவும் மாறப்போகிறது இல்லை. அதுக்கு பதிலாக இன்றைக்கி ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொல்லி பாருங்கள், அவங்க முகம் மலர்ச்சி அடையும். 9, ஏன் இந்த டப்பா ஃபோனை வச்சுருக்கீங்க இப்படின்னு கேட்கக்கூடாது. எல்லாருக்கும் அதற்கான பணமோ அல்லது விருப்பமோ இருக்காது, அதை ஏன் கேட்கணும்? 10, அரசியல் தொடர்பான கேள்விகள். நீங்கள் சொல்வதால் ஒன்றும் அவங்க தன்னோட மனசை மாற்றிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கொஸ்டின்லாம் நம்ம கேட்கவே தேவையில்லை. வடிவேலு மாதிரி சொல்லணும்னா, உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா? அதுபோல் மற்றவங்க உங்கள்கிட்ட என்ன கேள்வியை கேட்டால் நீங்கள் சங்கடமாக ஃபீல் பண்ணுவீங்களோ அதை மற்றவங்கள்ட்ட கேட்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.